இருபத்தி நாலாம் ஆண்டு பொன்னலூர் தியாக வயற்காரர் எம்எல்ஏவாக இருந்து இந்த சமூகத்தை வழிநடத்தியிருக்கிறார். திருச்சி கந்தசாமி மூப்பன் எம்எல்சியாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறந்த அரசியல் ஆளுமையாக திகழ்ந்திருக்கிறார். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த பொழுது அந்த கட்சியின் முதல் மாநில பொருளாளராக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த திருச்சி சவுந்தரபாண்டியனை நியமனம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிராமண சமூகத்தை சேர்ந்த ராஜாஜி நடத்திய சுதந்திரா கட்சியின் சார்பில் திருநெல்வேலி நாடாளுமன்ற பொது தொகுதியில்
ரப்பர் கூட ரப்பர்
ராஜபதி சேவியர் அவர்கள் வேட்பாளராக நின்று சைவ பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்த ஏபிசி வீரப்பாகு அவர்களை பொது தொகுதியில் தோற்கடித்து வெற்றி பெற்றார். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் மாவட்ட செயலாளராக திமுகவின் தாழை மு கருணாநிதி இருந்திருக்கிறார்.
தலைவர் வேற கிளம்பி வந்துகிட்டு இருக்காப்புல. ஐயா இங்க வந்து கொடுங்க உச்சில.
பால்வாய்த்துறை, மின்சாரத்துறை போன்ற முக்கிய துறைகளின் அமைச்சராக ஓ பி ராமன் இருந்திருக்கிறார். இன்றைக்கு வந்து அரசியலில் நாம் வந்து அனாதையாக இருந்து வருகின்றோம்.
சூப்பரா போகுது இந்த வீடியோ. என்ன அப்படிங்களா?
இந்த சமூகத்திற்கான உரிமைகளை கேட்க வேண்டிய தலைவர்கள் தங்களுடைய பாக்கெட் நிறைந்தால் போதும் என்று இருந்து வருகின்றனர்.
இது
தொடர்ச்சியாக நாம் அரசியலிலும் பின்னடைவை சந்தித்து வருகின்றோம், விவசாயத்திலும் பின்னடைவை சந்தித்து வருகின்றோம். அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டால் இன்றைக்கு நமக்கான வேலைவாய்ப்புகளையும் நாம் பறிகொடுத்து வருகின்றோம். கிராமங்கள் தோறும் குடும்ப கட்டமைப்பை மீட்டுருவாக்கம் செய்து கிராமத்து இளைஞர்களை குடிப்பழக்கம், போதை பழக்கங்களிலிருந்து மீட்டு கொண்டு வந்தால் மட்டுமே இந்த சமூகம் மீண்டும் அரசியல் சக்தியாக மாறும். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையையும் நாம் விரைவாக வென்றெடுக்க வேண்டும். விரைவாக வென்றெடுத்தால் மட்டுமே நமக்கான உரிமைகள் மீட்கப்படும் என்பதனை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவரும் முன்பாக வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.